ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வந்து தட்கல் இலவச விவசாய மின் இணைப்பு எப்போ ஓப்பன் ஆகும் எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் என்னால் பதில் சொல்ல முடியல. ஸோ அதுக்காக வந்து ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணி போட்டிருக்கிறேன். இலவச விவசாய மின் இணைப்பு தட்கலை பொறுத்த மட்டும் கடந்த ஆண்டு தட்கலில் பணம் கட்டினவங்களுக்கு இன்னும் வந்து மின் இணைப்பு கொடுக்கப்படலை. அதனால் வந்து இந்த வருடம் தட்கல் மின் இணைப்பு எப்போ ஓப்பன் ஆகுங்கிறது அதனால் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா அவங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கு கொடுக்கும் பட்சத்தில் நிலுவையில் எதுவும் இல்லை அப்படின்னா ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஆனால் அவங்க பணம் கட்டியே கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷம் பக்கம் ஆகுதுங்கிறதுனால மின் இணைப்பு கொடுக்கறதுக்கோ இல்லை வந்து தட்கல் அறிவிப்பு அறிவிக்கிறதுக்கோ அரசு தரப்புல இருந்து நமக்கு முழுமையான தகவல் கிடைக்காத பட்சத்தில் நம்மளா ஒரு தேதியை வந்து சொல்ல முடியாது. ஆனால் எட்டாவது மாதம் ஓப்பன் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா பத்தாவது மாதம் ஓப்பன் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் எட்டாவது மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே இது ஓப்பன் பண்ணுவாங்களா இல்லை எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஒருவேளை அடுத்த வருடம் வந்து அரசியல் அந்த ஒரு எலெக்ஷன் நடக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி மக்களுக்கு நலத்திட்ட அறிவிப்புகள் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுத்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது என்ன ஏதுங்கிறது பத்தாவது மாதம் தான் நமக்கு முழுமையாக தெரியும். அதனால மின் இணைப்பு தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் உறுதியான தேதியோ உறுதியான அறிவிப்போ அரசு தரப்பிலிருந்து வரலங்கிறதுனால என்னைய பொறுத்த மட்டும் பத்தாவது மாதம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் சொல்லி சொல்லுவேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு அதுக்கு இடையிலுமே தகவல் கிடைச்சா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் எல்லா வீடியோலையுமே கமெண்ட் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கனால எனக்கு வேறு வழி தெரில, அதனால தான் வீடியோவை மேக் பண்ணேன். ஸோ நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.